நல்லா எப்படி சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா கண்ணாடி மாதிரி காஞ்சி இருக்கணும். நல்லா இப்படி இருக்கணும். நல்லா பெருசாக இருக்குது பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு. வணக்கம், இது உங்கள் bhavani amma samayal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பச்சரிசி மாவை வச்சு கஞ்சி காய்ச்சி அதில் வத்தல் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி காய வச்சுட்டு ஒரு கிலோ பச்சை அரிசிக்கு இரநூறு கிராம் ஜவ்வரிசி போடணும். அந்த மெஷர்மெண்ட்டில் நான் அரிசின்னு வந்திருக்கிறேன். இப்போ நான் ஒரு கிலோ மாவு தான் எடுக்க போகிறேன். இந்த கிண்ணம் வந்து ஒரு கிலோ மாவு பிடிக்கும். நீங்கள் கப்பில் எடுத்துக்கலாம், இல்லை டம்ளரில் எடுத்துக்கலாம், உங்களோட மெஷர்மெண்ட் அது. நான் இந்த ஒரு கிண்ணம் எடுத்துருக்கேன். இது ஒரு கிலோ மாவு பிடிக்கும். ஒரு கிலோ பச்சை அரிசிக்கு இரநூறு கிராம் ஜவ்வரிசி போட்டு அரைச்சிது இது. இந்த மாவை வேற ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றி கரைச்சி வச்சுக்கலாம், தண்ணி ஊற்றி. இப்போ இந்த கிண்ணத்துலேயே ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றுற மாவில் இதை நல்லா கரைச்சிக்கலாம். கையில் கூட கரைச்சிக்கலாம், இந்த மாதிரி வச்சு கரைச்சிக்கலாம். இது தண்ணி பத்தாதே, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். தண்ணி பத்தலை, ஒரு கிண்ணம் ஊற்றிருக்கிறோமா, இப்போ இன்னொரு கிண்ணம் எடுத்துருக்கிறேன். இதில் பாதி ஊற்றிருக்கிறேன். கட்டி இல்லாமல் கலந்து விடணும். எட்டியாவது தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா திட்டமாக தோசை மாவு பார்த்து கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும், இந்த மாதிரி பதத்துக்கு, தோசை மாவு பதத்துக்கு. இப்போது நான் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்தேன் இல்லையா, இதில் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஊற்றி பார்க்கலாம். மிச்சம் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது, அது இருக்கட்டும். ஒரு கிண்ணம் மாவுக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி மிச்சம் இருக்குது. இது எப்படியா இருக்கட்டும். இது ரெண்டு கிலோ சாதம் வடிக்கும் எனக்கு, அதனால் இந்த பாத்திரம் எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ மாவு எடுத்துருக்கோம், அதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ அது மாவு எடுத்த கப்புலேயே ஒரு கப்பு ஊற்றிருக்கேன் தண்ணி. ரெண்டு மூணு நாலு, நாலு கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப் மாவுக்கு நாலு கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ஆல்ரெடி இதில் ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றி நம்ம மாவு கரைச்சி வச்சுக்கிறோம். மொத்தம் ஆறு கிண்ணம் தண்ணி தேவைப்படுது. நீங்கள் கப்பில் எடுத்தீங்கன்னா அதே மாதிரி ஒன்றுக்கு ஆறு எடுத்துக்குங்க. டம்ளரில் எடுத்தாலும் ஒன்றுக்கு ஆறு எடுத்துக்குங்க கணக்கு. இதான் மெஷர்மெண்ட்டு. தண்ணி காயட்டும். இந்த வத்தலுக்கு தேவையான ஒரு கிலோ மாவுக்கு ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைக்கவோ வச்சுக்கலாம். நான் பச்சை பத்து பச்சை மிளகாய் போடுறேன்.
பச்சை மிளகாவை இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். இப்போ இந்த தண்ணியில் ஊற்றலாம். நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சது இல்லை மிச்சம் தண்ணி, அதை இப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அது கலந்து இந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டோம். இதை நல்லா கலந்து விடலாம். தண்ணி கொதி வரட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் இதில் அரை கிளாஸ் தண்ணி இருக்குது. இது இந்த மாவு ஊற்ற சொல்ல அது யூஸ் ஆகும், அது இருக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் கல் உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடணும் கஞ்சி வத்தலுக்கு. தண்ணி நல்லா கொதிக்குது சல சலனே. இப்போ மாவை ஊற்றிக்கலாம். சிறுவாக அப்படியே கைவிடாமல் தடவிக்கினே இருக்கணும். கஞ்சி வத்தல் செய்யறதுக்கு அரை கிலோ மாவு எடுக்கிறோன்னா ஒரு கிலோ சாப்பாடு வடிக்கிற பாத்திரமா எடுக்கணும். இப்போ இந்த மிச்சம் அரை டம்ளர் தண்ணி இருக்குது, அதை இந்த மாவு பாத்திரத்தில் அலசி ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம ஒரு கிண்ணம் மாவு எடுத்ததுக்கு நமக்கு இப்போது ஆறு கிண்ணம் தண்ணி செலவாயிருக்குது. நாலு கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கிறோம் இந்த பாத்திரத்தில். ரெண்டு கிண்ணம் வந்து மாவு கரைக்கி வச்சுருந்தோம். அதில் மிச்சம் ஒரு டம்ளர் வச்சுருந்தோம். அந்த ஒரு டம்ளர் பச்சை மிளகால கலந்து ஊற்றணும் கொஞ்சம் தண்ணி. மிச்சம் இருக்கிற தண்ணியை மாவு பாத்திரத்தில் இருக்கிறத அலசி ஊற்றிக்கணும். மொத்தம் மெஷர்மெண்ட் வந்து ஒரு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி தேவைப்படும் இந்த கஞ்சி வத்தலுக்கு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கணும். வத்தல் பொறுத்த வரைக்கும் உப்பு கம்மியாக தான் இருக்கணும், முக்கால் உப்பாக தான் இருக்கணும். ஏன்னா வத்தல் காஞ்சி சுருங்குச்சுன்னா உப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக இப்பயே வாயில் வச்சு பார்க்க சொல்ல கரெக்டாக இருந்ததுன்னா கஞ்சி வந்து நல்லா சுண்டி வந்து உப்பு கஷாயமாக இருக்கிற மாதிரி இருக்கும் பொரிச்சு எடுத்து சாப்பிட சொல்ல. அதனால் உப்பு கம்மியாக தான் போடணும் வத்தலை பொறுத்த வரைக்கும். இது வந்து கை விடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். கை விடக்கூடாது, அடி பிடிச்சிக்கும். இது அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஒரு பத்து நிமிஷம். தீ வந்து மிதமான தீ வச்சுக்கோங்க. ஹை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிக்கும். ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்காதீங்க, மாவு வேகாது. அதனால் மிதமான சூடு வச்சுக்கோங்க. பாருங்க, சுற்றி கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ மிதமான தீயில இருக்கிறத நல்லா சிம்மில் வைக்கணும், ரொம்ப சிறுவ வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே கிளறிக்கிட்டே இருங்க, கைவிடாமல் தடவிக்கிட்டே இருங்க. கஞ்சி பதத்துக்கு வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒன்றரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது ஃபஸ்ட்டே போடலாம். தண்ணி கொதிக்கும் போது கலர் மாறும், வத்தல் வந்து கலராக இருக்கும். அதுக்காக தான் கஞ்சி காய்ச்சி முடிச்சிட்டு கடைசியாக சீரகம் சேர்க்கறது. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கிண்டியாச்சு. இப்போ மேலே போய் வத்தல் போட்டுடலாம். மாடியில் போயிட்டு மேலே நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணிட்டு ஒரு காட்டன் வேட்டி எடுத்துருக்குறேன். அது நல்லா ஈரம் தண்ணியில் நனைச்சிட்டு ஈரம் இல்லாமல் புழிஞ்சு எடுத்துட்டு விரிச்சிட்டு இந்த மாதிரி கஞ்சியை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா பெரிய பாத்திரத்துல எடுத்து ஊற்ற முடியாது. அதனால் ஒரு சின்ன கரண்டியும் போட்டுக்கோங்க. சட்னி வீட்டில் சட்னி யூஸ் பண்ணுவோம் இல்லையா கரண்டி, அந்த மாதிரி கரண்டியில் இருந்தால் தான் ஒன்று ஒன்று ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். இப்படி ஊற்றும் போது தொழு தொழுவாக ஊற்றுங்க. அது கொஞ்சம் இடம் கொஞ்சம் பரப்பி வரும் அந்த ஊற்றின பிறகு. அப்படி ஒன்று கொஞ்சம் உங்களுக்கு மெலிசாக வேணும்னா கொஞ்சம் அந்த கரண்டியே மேலே இப்படி பண்ணி விடலாம். அவ்வளோதான். இப்படி பண்ணிட்டோமா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதே மாதிரி எல்லா கஞ்சியும் ஊற்றி எடுத்துடலாம். ஊற்றி முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். நம்ம இதை வெயிலுக்கு முன்ன போட்டோமா தான் ஒரு ஏழு மணிக்கு வந்தோமா ஒரு ஒன் ஹவர் ஆகும் இது விடுறதுக்கு. ரெண்டு பேரும் இருந்தால் அரை மணி நேரத்தோட முடிச்சிடலாம், கால் மணி நேரத்துலேயும் முடிச்சிடலாம். ஒரே ஆள் ஆகணும்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வர மாதிரி பாருங்கள். வெயிலுக்கு முன்னாடி வத்தல் விட்டுட்டு போயிடலாம். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரே நாளில் காஞ்சிரும். எவ்வளோ சீக்கிரம் போடுறோமோ அவ்வளோ வரைக்கும் நம்மளுக்கு ஒரே நாள்லேயே எடுத்துடலாம் வத்தல். கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஒன்றரை நாள் அந்த மாதிரி ஆகும் காயறதுக்கு. முடிஞ்ச வரைக்கும் காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வத்தல் விடுற மாதிரி பாருங்கள். அவ்வளோதான், ஊற்றி முடிச்சாச்சு. கடைசி இது இது நம்ம வந்து சாயந்தரமாக பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்னு. காஞ்சிட்டு இருக்கோம். ஈவினிங் வந்து பார்த்தோமாக்கா பார்க்கலாம் சாயந்தரமாக வந்து. அதுதான் பாருங்கள், பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. இதை தண்ணி தெளித்து எடுத்துடலாம். அந்த வத்தலை எடுத்துடலாம். வத்தலை எடுத்துன துணியை வந்து இப்படி திருப்பி போட்டு தண்ணியை தெளிச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாராளமாக தான் தெளிச்சிக்கோங்க. இப்படி முன்னாடி போட தெளிக்கக்கூடாது, திருப்பி போட்டு தான் தெளிக்கணும். தண்ணி தெளிச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இப்போ ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்கு. பாருங்க, நல்லா ஈஸியாக வருது பாருங்க, பார்த்தீங்களா? அதாவது தண்ணி தெளிச்சுட்டு ஒரு நிமிஷம் பற்றி எடுக்கணும். உடனே எடுத்தோமா தூளாயிடும். அதே மாதிரி இதை நான் ஒரு நாள்லேயே காஞ்சிரும்னு பார்த்தேன். எனக்கு இது ரெண்டு நாள் ஆச்சு. நீங்கள் ஏப்ரல் மாதம் வெயிலில் போட்டிங்கன்னா ஒரே நாள்லேயே காஞ்சிரும். இதே மாதிரி தண்ணி தெளித்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு மறுநாள் ஒரு நாள் ஒரு நாளோ ரெண்டு நாளோ வெயிலுக்கு தகுந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். மொள மொளன்னு.
பாருங்க, எல்லா வத்தலும் எடுத்தாச்சு. தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு எடுத்தனால இது கொஞ்சம் நவுப்பா இருக்குது. இது நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்தோமா நல்லா மலை மலன்னு காஞ்சிரும். வெயிலில் காய வச்சுட்டு வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. நல்லா எப்படி சவுண்டு கேக்குதுங்களா? இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கண்ணாடி மாதிரி காஞ்சி இருக்கணும். பாருங்க, ஒன்று எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா இப்படி இருக்கணும். இப்படி நல்லா காஞ்சி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டாதான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய போட்டு வச்சோம்னா நமக்கு தேவையான போது சைட் டிஷ்ஷுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இதை பொரிச்சு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டு பார்ப்போம். ஆ நல்லா எப்படி பொரிஞ்சு வருது பாருங்க. நம்ம எவ்வளோ சைஸ் போட்டால் எவ்வளோ பெருசாக வந்துக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். பாருங்க, நம்ம போட்டுக்கிற வத்தலுக்கும் பொரிச்சு வச்சுக்கிற வத்தலுக்கும் நல்லா பெருசாக இருக்குது. பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு. இந்த வத்தலில் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.